Taste Daily. Taste the Daily.
தென் பெண்ணை - பாலாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் திட்டங்களை தொடங்கி வைத்து அவர் பேசியதை பார்க்கலாம்.
மோர்தானா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கணும்னு நான் அதிகம் ஆக்கிறதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மிக அழகான ஒரு ஸ்பாட்டாக மாற்றி அதை காட்டுவேன் என்பதையும் உங்களுக்கு நான் இன்னைக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் மக்களுக்கு செய்தால் மக்கள் நமக்கு செய்வார்கள். நாம் மக்களை மறந்தால் மக்கள் நம்மை மறந்து விடுவார்கள். இதுதான் இருக்கிறது. ஆக எனக்கு இருக்கிற ஆசை இன்னொன்று இருக்கிறது. இப்பொழுது தென்பெண்ணை ஆற்றிலே அதிகமான தண்ணி வந்ததா இப்போ பெரிய பிரச்சனை. கிருஷ்ணகிரி டேமே பீரிட்டு வந்துடுச்சு. கிருஷ்ணகிரி விட்டால் நேராக சாத்தனூர் தான் போகணும். சாத்தனூர் விட்டால் கடலுக்கு போகணும். நகரி ஆகி போச்சு. நேற்றே நான் ஒரு முடிவு பண்ணேன், எப்படியாவது இந்த மாதிரி நேரத்திலாவது தென்பெண்ணை ஆற்றிலே வழிந்து வருகிற அந்த தண்ணீரை ஏற்கனவே நான் படையதள ஏரி வரை கொண்டு வந்துட்டேன். இப்போ ஒரு காக்கங்கரைன்னு ஒரு ஏரி இருக்கு, அது கொண்டு வந்துட்டோம்னா அங்கிருந்து நேராக அந்த தண்ணீரை பாலாற்றுல கலக்கி விட்டுட்டோம்னா எப்போ பார்த்தாலும் பாலாற்றுல தண்ணி போகும். எப்போ தண்ணி போதோ இது வந்தாட்டு போகும். இதை வேறு ஒருவன் செய்ய முடியாது. இதை நான் இருக்கிற காரணத்தால், இது நம்மூர் என்ற காரணத்தால் நாம் செய்யணும். 48 அணை கட்டியிருக்கேன் நானே கட்டியிருக்கேன் தலைவர் சொல்லி. இனி அணை கட்டுறதுக்கு இடம் கிடையாது. ஆகையினால் தான் இந்த செக் டேம் கட்டுறோம்.
Taste Daily. Taste the Daily.